துவைச்சோன்னே போகிற மாதிரியான ஐட்டம்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாம் கலந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு டிசைன் வரும். இதில் நாங்கள் டைரெக்டாக மேனுஃபேக்சர் கிட்டேருந்து வாங்கி கஸ்டமருக்கு கம்மியான மார்ஜினில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஹேண்ட் ஒர்க் இது எல்லாமே. இதெல்லாம் எவ்வளோ இருக்கும் வெளியே கடைங்களில்? இப்போ நான் சொல்கிற ரேஞ்ச் எப்படி இருக்குது? லேட்டஸ்ட் டிசைன்ஸு ஜார்ஜெட்லேயே இது short, western short, georgette material. வணக்கம், நான் ஸ்ரீ ஸ்ரீ பிரதீப், ஸ்ரீ ஸ்ரீ கட் பீஸ்லேருந்து பேசுகிறேன். நம்ம கடை எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா number seventeen M C Road, Old Washermenpet இருக்குது, பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. நம்ம கடைக்கு கரெக்டாக லேண்ட்மார்க் வர்றதுக்கு எப்படி சொல்லணும்னா, நம்ம எம்சி ரோடில் ஜிஆர்டின்னு கேட்டிங்கனாலே எல்லோரும் சொல்லிடுவாங்க. அங்கேருந்து நம்ம கடை வந்து செவன்த் ரைட் கார்னரில் இருக்குது, வெங்கடபதி ஸ்ட்ரீட் கார்னரில் இருக்குது. கார்னர் கடையை தான் நம்ம கடை. Sri Sri cut piece, number seventeen M C Road, Old Washermenpet, Chennai twenty one. Suppose எனக்கு வந்து கடை தெரியலங்க, நான் எம்சி ரோட்டில் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டால் நாங்கள் கரெக்டான எக்ஸாக்டான லொக்கேஷன் சொல்லிடுவோம். இல்லை நீங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ண சொன்னாலும் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவோம். கீழேயும் உங்களுக்கு லொக்கேஷன் வந்து மேப்பு லொக்கேஷன் இது இது பண்ணுவாங்க, டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வந்து tops tops ஐட்டம்ஸ் ஐட்டத்தில் வந்து நிறைய ஐட்டம்ஸ், அதாவது side cut tops, umbrella tops, short tops, western tops, அது மாதிரி நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் tops, kurthis எல்லாமே வந்து எப்பயுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் அவைலபிள் இருக்கும். எல்லாமே லேட்டஸ்ட்டு கலெக்ஷன்ஸு எல்லாமே நாங்கள் டேரெக்டாக மேனுஃபேக்சர் கிட்டேருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கஸ்டமருக்கு கம்மியான விலையில, யாருமே இந்த பஜாரில் கொடுக்க முடியாத விலையில வந்து நாங்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரே மோட்டிவ்ல வந்து நாங்கள் வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வீட்டில் இருந்து வியாபாரம் பண்ணாலும் சரி, கடைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் டேரெக்டாக கடைக்கு வர முடிஞ்சால் டேரெக்டாக நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். சப்போஸ் அப்படி இல்லை, என்னால் வர முடியல, நான் வந்து தூரமாக இருக்கேன் அப்படின்னாங்கன்னா நீங்கள் வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மாடல்ஸ் எல்லாமே வந்து சென்ட் பண்ணி விடுவோம். சிஓடி கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் முன்னாடியே எனக்கு வந்து ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர், கூகுள் பேவோ வேறு எதுலையாவது வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாகவோ இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ வந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய கூட்ஸ் வந்து உங்களுக்கு சேர்ந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கடையோட ஸ்டார்டிங் ரேஞ்சு குர்த்திஸ் பார்க்க போகிறோம். இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, ஒன் தேர்ட்டி ஃபைவ் இதோட ரேட்டு. ஒரு ஒரு டிசைன்லேயும் நாலு நாலு கலர் வரும். எல்லாமே ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் விலை கம்மியாக இருக்குன்ட்டு வந்து துணியை பற்றி நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை. இதோட ரேட் வந்து வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு ஒரு டிசைனுக்கும் ஃபோர் ஃபோர் கலர்ஸ் வரும். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேயே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து ஒரு முப்பத்தஞ்சு டிசைன்ஸ் இருக்குது. நான் ஒன் ஆர் டூ டிசைன்ஸ் மட்டும் சும்மா சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன்.
எல்லாமே ஹெவி ஐட்டம், பிரிண்டடு. இது நார்மலாக நார்மல் யூஸ், அதாவது எப்படி சொல்கிறது, ஆஃபீஸ் யூஸ்க்கு இல்லை வேலைக்கு போடுற மாதிரி அந்த மாதிரியான குர்த்திஸ் இது எல்லாமே. ரெகுலர் யூஸ் ஐட்டம் இது. ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கான ஒர்த்தான ஐட்டம்ஸ் இது எல்லாமே. எக்ஸல் சைஸு அதே மாதிரி இது. Side cut four four colours வரும். இதில் ரயான் காட்டன் ரெண்டுமே இருக்குது. எல்லாம் கலந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு டிசைன் வரும் இதில். இப்போ நம்ம ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு அடுத்தபடியான ரேஞ்சு பார்க்குறோம். இப்போது இது வந்து ஒன் ஃபார்ட்டி ஸ்டார்டிங் ப்ரைஸு. இதில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இது எக்ஸல் ஒன் ஃபார்ட்டி வரும், டபுள் எக்ஸல் ஒன் ஃபிஃப்டி வரும், ட்ரிபிள் எக்ஸல் வந்து ஒன் சிக்ஸ்டி வரும். டென் டென் ருபீஸ் இதில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இதுலேயும் ஃபோர் ஃபோர் கலர் செட்டு தான். எல்லாமே லேட்டஸ்ட்டு ரெகுலர் டிசைன்ஸ் தான். இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கிடைக்கிற ஐட்டம் இது எல்லாமே. ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்ஸ் இது, எப்பயுமே விற்கிற ஐட்டம் இது. வந்து காலேஜ் யூஸ்க்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு போடுறது இது. இந்த ரேஞ்சுக்கான குவாலிட்டி வந்து இது ஹெவி ஐட்டம்ஸ் இது. வெளியே எங்கேயுமே பஜாரில் வாங்க முடியாது. இங்கே நூற்றி நாற்பது ரூபாய்க்கு X L top, side cut top வாங்க முடியுமான்னு உங்களுக்கே தெரியும் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது. அதில் எல்லாமே ஹெவி டிசைன்ஸ் எல்லாமே. துவைச்சோன்னே போகிற மாதிரியான ஐட்டம்ஸ் எதுவுமே கிடையாது. நம்பிக்கையாக ரெகுலராக வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் டைரெக்டாக மேனுஃபேக்சர் கிட்டேருந்து வாங்கி கஸ்டமருக்கு கம்மியான மார்ஜினில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துலேயும் ஃபோர் ஃபோர் கலர்ஸு எல்லாமே உங்களுக்கு sample one or two designs தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டூ ஹண்ட்ரட் அபோவ் ஐட்டம்ஸ் எல்லாமே. சைட் கட்லேயே கொஞ்சம் fancy items, embroidering work, stone work அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இது எல்லாமே. இதுலேயும் four four colours, heavy rayon, heavy items இது. நம்ம ஆக்சுவலாக இது மொதல் மாடல் போடணும், கொஞ்சம் ஃபேன்சி காமிக்கணும்னாலுமே குவாலிட்டியும் கொஞ்சம் ஹெவி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே இரநூறுவாய்க்கு மேலே, இரநூறுவா, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தம்பது ரூபா ஐட்டம்ஸ் இது. பாருங்கள், ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இதுலேயும் இருபது டிசைன் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் கோட் மாடலு. இதுலேயும் நாலு கலர் இருக்குது, ஃபோர் கலர்ஸ் அவைலபிள். இதுலேயும் மாதிரி ஹெவி ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் டூ டுவெண்ட்டி ஃபைவ். இதுலேயும் ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஹெவி ஐட்டம் இது எல்லாமே, எம்ப்ராய்டிங் ஐட்டம் இது எல்லாமே. ஃபோர் ஃபோர் கலர்ஸ் எல்லாமே இதில் எல்லாத்துலேயும்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க் டிசைனு. ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி ஐட்டம்ஸ் நல்லாயிருக்கும். இந்த கேரண்டி எல்லாமே கேரண்டி ஐட்டம் இது. ரேட் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் குவாலிட்டி எப்படி இருக்குமோ நினச்சிடாதீங்க. குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இதில் கை வந்து உள்ளே இருக்கும். இதுலேயும் நாலு கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் இப்போ நான் காமிச்சிருக்குது. எல்லாத்துலேயுமே ஃபோர் ஃபோர் கலர்ஸ் வரும். நாலு கலர் வரும். இந்த மாதிரி நாலு நாலு கலர் வரும். இப்போ நம்ம கட் டாப் எல்லாமே பார்த்தாச்சு, லோ ரேஞ்சிலேருந்து ஹெவி வரைக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து அம்பர்லா டாப் பார்க்க போகிறோம். இது எக்ஸல் அம்பர்லா டாப். இது இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் தான். இது நூற்றி எண்பது ரூபா தான் இது. இதில் டபுள் எக்ஸல் வேணாலும் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸலும் அவைலபிள் இருக்குது. இது ஒன் எயிட்டி, டபுள் எக்ஸல் வந்து ஒன் நைன்ட்டி, டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸ் மட்டும் மாறும். இதுவும் ஹெவி ரியான் குவாலிட்டி தான் இது எல்லாமே. இதில் டிசைன்ஸ் வந்து பிரிண்டட் இருக்குது, செக்ஸ் இருக்குது, ஸ்டைப்ஸ் இருக்குது. இதில் ஒரு இருபது டிசைன்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே நாலு நாலு கலர் வரும். ஒரு செட்டுக்கு நாலு கலர் வரும். இதில் இருபது டிசைன் வரும். உங்களுக்கு ஒரு ரெண்டு டிசைன் மட்டும் நான் சாம்பிள் காமிக்கிறேன். ஒன் எயிட்டிக்கு அம்பர்லா வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாதுங்க. பஜாரில் யாருனாலே கொடுக்க முடியாது. இதெல்லாம் சேலஞ்சபிள் ரேட். கஸ்டமருக்கு வந்து இதெல்லாம் சேலஞ்சபிள் ரேட்டு. எங்கேயுமே வாங்க முடியாது இந்த ரேஞ்சுக்கு. நீங்கள் நான் கொடுக்குற குவாலிட்டி வந்து அம்பர்லாவில் ஒன் எயிட்டிக்கு வந்து எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அம்பர்லாவில் நெக்ஸ்ட் ஐட்டம் இது கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்ஸு. இது எல்லாமே இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வரும். எல்லாமே நாலு நாலு கலர் வரும். இரநூத்தம்பது, இரநூத்தி அறுபதுலேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் வரும். இது எல்லாமே எல்லாமே பிரிண்டட் டிசைன்ஸு, லேட்டஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஹோல்சேலுக்கு இதெல்லாம் நல்லா இருக்குங்க வியாபாரத்துக்கு. Heavy items, four four colours வரும். உங்களுக்கு two piece three piece sample மட்டும் காமிக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், த்ரீ ஹண்ட்ரட் தான் இதெல்லாம். Golden print, attach coat type இது. இதெல்லாம் three hundred starting price. Umbrella tops, rayon golden print model. இதுலேயே ஃபோர் கலர்ஸ் வரும். One two three four colours எல்லாத்துலேயுமே. கோட் மாடலு நெக்ஸ்ட் இது த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச் இது. Coat type, attach coat type இது. அம்பர்லா மாடலு, ரேயான் இது, ரேயான் கிளாத்து, கோல்டன் பிரிண்ட்டு இது ஃபுல்லாகவே. இதுலேயும் ஃபோர் கலர்ஸ் வரும்.
நீங்கள் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இதில் ரேஞ்செல்லாம் எவ்வளோ இருக்கும் வெளியே கடைங்களில். இப்போ நான் சொல்கிற ரேஞ்ச் எப்படி இருக்குது. லேட்டஸ்ட் டிசைன்ஸு எல்லாமே ஒன் டூ த்ரீ டிசைன்ஸாக காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், ஜார்ஜெட் மெட்டீரியல் இது எல்லாமே இப்போ வந்த மாடல் இது. எங்ககிட்ட வந்து டூ டு த்ரீ டேஸ்க்கு ஒரு வாட்டி வந்து கலெக்ஷன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே அம்பர்லா tops, லாங் ஐட்டம் எல்லாமே லாங் tops. இது ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் மாடல். இது எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு designs, rayon quality heavy item எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி அபோவ் மாடல்ஸ் தான் இப்போ நான் காட்டிட்டு இருக்கேன். ஒரு ஒரு இதுலேயும் இதில் உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபோர் கலர்ஸ் வரும். அதே மாதிரி இந்த மாதிரி லாங் அம்பர்லால வந்து உங்களுக்கு டிசைன்ஸு பேட்டர்ன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டிசைன்ஸ் இருபது பேட்டர்ன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாமே உங்களுக்கு பார்ட்டி வேர் போகிற மாதிரி இருக்கும், ஃபங்க்ஷன் போகிற மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஃபுல் லாங் அம்பர்லா டைப் இது எல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து அறநூறுபா எழுநூறுபா வரையும் இருக்குது. பத்து ரூபாய் இருபது ரூபா டிஃப்ரென்ஸில் நிறைய குவாலிட்டி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதான் நெக்ஸ்ட் ரங்கோலி மாடல். இது எல்லாமே ஃபுல் லாங் அம்பர்லா. இது எல்லாமே ஒர்க்கு மிரர் ஒர்க் வச்சு வர்றது. இது எல்லாமே ஹேண்ட் எம்ப்ராய்டிங். இது பிரிண்டரில் hand embroidering heavy items, latest ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே நாலஞ்சு பேட்டர்ன் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். கடைக்கு நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ். எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியாதனால வெறும் சிம்பிளாக உங்களுக்கு ஒரு சாம்பிள் ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிச்சு. எல்லாமே ஹெவி ஐட்டம்ஸ். நம்ம ஹெவி கிளாத்தில் இந்த மாதிரி பேட்டர்ன் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். கிளாத் வைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பேட்டர்ன் வைஸ் பார்த்தா கூட டிசைன்ஸ் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்குது. அம்பர்லாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. நார்மல் அம்பர்லாலேயோ சரி சைட் கட்லேயோ சரி நம்மக்கிட்ட டூ எக்ஸ்எலுக்கு மேலே, அதாவது three X L four X L tops வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஹேண்ட் சைஸ்ன்னு சொல்கிறது அவங்க அதை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் இருக்கும். நம்மக்கிட்ட த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி கிராண்ட் ஐட்டம்ஸ், இது கிராண்டு டாப், இது அம்பர்லா டாப்பு.
ஹேண்ட் ஒர்க் இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்லேயே டிசைன்ஸ் மட்டும் மாறிட்டே இருக்கும். இது நெக் ஒர்க்கு, இதில் ஃபுல் ஒர்க்கு வரும். எல்லாமே ஃபோர் ஃபோர் கலர்ஸ் தாங்க. ஃபுல் லாங் அம்பர்ல. இப்போ நம்ம வெஸ்டர்ன் வியரில் வெஸ்டர்ன் ஷார்ட் பார்க்குறோம். இது நம்மக்கிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது. இதில் X L and double X L available இருக்குது. வெஸ்டர்ன் வியரில் சேம் பேட்டர்ன் அவைலபிள் இருக்காது, வேறு வேறு பேட்டர்னில் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது, த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. கோட் டைப்பு இதுலேயும் ஒரு five to six colours available இருக்குது. எல்லாமே ஹெவி ஐட்டம்ஸு, ரெகுலர் எல்லாமே ரெகுலர் பாட்டம் வேர்னு ஜெக்கின்ஸு, palazzo அந்த மாதிரி போடுறது. இது எல்லாமே ஜார்ஜெட்லேயே இது short, western short, georgette material, four four colours வருது. இந்த வெஸ்டர்ன் வியர்லேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு டிசைனுக்கும் பத்து பத்து கலரு, ஆறு கலர், ஏழு கலர், அது மாதிரி கலர் சார்ட் வரும். நல்லாயிருக்கும் எல்லாமே. Heavy fancy item, latest collections தான் எல்லாமே. இப்போ நம்ம வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், tops, leggings அதெல்லாம் பார்த்தோம். எல்லாமே இது நம்ம பார்த்ததை விட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ரெகுலராக நம்ம கடையில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நேராக வந்து பாருங்கள். ஆதரவு தாருங்கள். உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் எவ்வளோ வேணாலும் நாங்கள் சப்ளை பண்ணிக்கிறோம். சப்போஸ் சென்னையில் இருக்க மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கடையில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை நான் சென்னையில் இல்லை, நான் வெளியில் இருக்கேன், என்னால் வர முடியாதுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் மாடல் அனுப்புகிறோம். கொரியர் மூலியமாக நாங்கள் எங்கே இருந்தாலும், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்டால் கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, நீங்கள் முன்னாடியே பே பண்ணணும். பே பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். மினிமம் ஆர்டர் வந்து ஃபைவ் தௌசண்ட்ங்க. ரீட்டைல் வேணும்னா நீங்கள் கடையில் வந்து பாருங்கள். நன்றி.
எமது கடை வாடிக்கையாளர் பெருமக்களே, தாங்கள் வருகைக்கு நாங்கள் எதிர்நோக்கி நிற்கின்றோம். இன்றைய திருநாள் என்றையும் திருநாளாகவே இருக்கட்டும். நாடும் நலம் பெற வேண்டும், நாமும் நலம் பெற வேண்டும். நல்ல உறவுகள் வளர எங்களுடைய வியாபாரத்தை தொடங்குங்கள். நீங்கள் ஆதரவு தந்த தர தர நாங்கள் பெருகி வருவோம், நீங்களும் பெருகி வருவீர்கள். இது உறுதுணையாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sri Sri cut piece, number seventeen M C Road, Old Washermenpet, Chennai twenty one.